மாடு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் என்ன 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 வகையான மாடுண்ணா இதெல்லாம்?
இதெல்லாம் வந்து நாட்டு மாடு தான்.
இது எத்தனை வருஷம் நீங்கள் வளர்க்குறீங்க?
இதையும் பார்க்க போனால் வந்து குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு 5-6 வருஷத்துக்கு மேலே அப்படி பில்லு எட்டுன்னு வர்றது, போடுறது, வளர்க்குறது, ஆடு ஓட்டி மாட்டை ஓட்டின்னு போய் மேய்க்கிறது, இதுக்கும் ஒரு ஆள் சரியாக தான் இருக்கணும் தான் முதலாளி.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ம்.
இதில் எப்படின்னா கொஞ்சம் பால் வந்து நம்ம வீட்டுக்கு எப்படியா அப்புறம் ஸ்டோரி எப்படி எடுத்து போகிறீங்க?
வீட்டுக்கு வேணும்னா ஒரு அரை லிட்டரு கால் லிட்டரே எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற பாலை ஸ்டோரில் கொண்டு போய் போடலாம். அதுலேயும் 10 ரூபா வருமானம் வர மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு தான் செய்தாகணும் ஒவ்வொரு வேலையும்.
ஆனால் கண்டிப்பாக வீட்டுக்கு பால் இருக்குது.
வீட்டுக்கு பால் இருக்குது, எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ 4 லிட்ரு 5 லிட்ரு கறக்குதுன்னா நம்ம வீட்டுக்கு தேவையானதை அரை லிட்ரு 1 லிட்டரே எடுத்துக்கின்னு ஸ்டோரில் போட்டுடலாம்.
இப்போ வந்து நீங்களே உங்கள் வீடு மொத்த பேருமே வந்து நீங்கள் வந்து இப்போ மாடு வளர்க்குறீங்க, ஆடு வளர்க்குறீங்க, வாத்து மாதிரி ஆடு எல்லாமே சேர்த்து வளர்க்குறீங்க.
ஆ ஆ இதுதான் எங்களோட பொழைப்பு ஓடின்னு இருக்குது.
ஆமாம். சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஆ.
இது வந்து எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? ஒரு தொழிலாக பார்க்குறீங்களா இல்லை ஒரு மனிதனை, அதாவது ஒரு ஜாலியாக வாழ்க்கை என்ஜாய் பண்ணுறீங்களா நீங்கள் வாழ்க்கையை கொஞ்சம்?
இல்லை இல்லை, அதனோட பாவ பருத்துவத்தை வச்சு தான் நாங்கள் பார்த்துன்னுக்குறோம். எங்களோட ஜாலிக்கெல்லாம் இல்லை. ஏதோ 4 பேர் வந்து கேட்பாங்க போவாங்க. இதை வளர்த்து நாம் வச்சுன்னு இருந்து பார்க்கணும், பயன்படுத்தணும், 4 பேருக்கும் தெரியணுன்ற மாரி தான் இதை வச்சுக்கின்னு ஒவ்வொரு கஷ்டத்தை அனுபவிச்சுன்னுக்கிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்து வீட்டில் பார்த்தா நம்ம பக்கத்து வீட்டில் கூட சொல்லுவாங்கல்ல, ஏ அவங்கடாப்பா மாடு மேயிற ஆடு மேயிறன்னு, அந்த மாதிரிலாம் சொல்லும் போது உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஆ ஆ ஆ அப்படின்னும் போது அதை வாய்ச்சி பார்க்க போனால் அவங்க நம்மளை கேவலமாக பேசுகிறாங்க. நான் வந்து அதை பெருமையாக நினச்சிக்குவேன். எப்படி அவங்க பேசுகிறது கேவலமாக என்ன பேசுவாங்க, எனக்கு இருக்கிறது நாம் வச்சுக்கின்னு பெருமையாக பேச வேண்டியது தான். என்னை பெருமையும் பேச மாட்டேன். நம்மளுக்கு உள்ள கஷ்டம் கொடுத்துக்கிறாங்க கடவுளுன்ற மாதிரி கடவுள் மேலே பாரத்தை போட்டு நாங்கள் இதெல்லாம் பயன்படுத்தி ஒவ்வொரு தொழிலை செய்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை.
சரி சரிண்ணா.
ம்.
மாடு வந்து உங்களுக்கு நான் இது, ஆனால் ஆடு மட்டும் வந்து யார் வந்து கேட்டாலும் நீங்கள் வந்து விற்பனை பண்ணுவீங்க.
ஆ ஆமாம், மாடும் விற்பனை, ஆடும் விற்பனை, வாத்தும் விற்பனை தான்.
சரிண்ணா சரிண்ணா
எல்லாமே வந்து நம்மளுக்கு மனசு பட்டுருச்சுடான்னா அண்ணனுக்கு கொடுக்கணும்னு நினச்சா 10 ரூபா கம்மி பண்ணியும் கொடுக்கலாம். இல்லை அண்ணன் கஷ்டப்பட்டு மேய்க்கிறாருன்னு நீங்களே 10 ரூபா ஜாஸ்தி கூப்பிட்டு போனாலும் போகலாம்.
சரிண்ணா சரிண்ணா
இதெல்லாம் தொழில் விஷயத்தில் பல விதமாக இருக்கு ஐயா.
சரிண்ணா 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 சரிண்ணா.
ஆ
அப்புறம் பார்த்தீங்கன்னா கன்னிக்குட்டி இது வந்து வளர்ப்புக்கு வந்து சரியாக இருக்குமாண்ணா நாட்டு மாடு?
ம். ஆ நாட்டு மாடு கன்னிக்குட்டி வீட்டில் வாங்கின்னு போய் வளர்த்தா அது சின்ன கன்னிக்குட்டிலே வளர்த்தா அது ஒரு வருஷம் வச்சுருந்தா அதுவும் கன்று போடும். உங்கள் வீட்லேயும் பராமரிப்பாக 4 மாடும் உங்களுக்கும் உற்பத்தி ஆகும். ம்.
சரிண்ணா சரிண்ணா. அப்போ மாடு வளர்த்தா லாபம் இருக்குன்றீங்க.
ஆமாம் இருக்குது எல்லாம்.
சரிண்ணா சரிண்ணா. அப்போ அந்த கறவை மாடுன்றாங்களா, அதை பற்றி உங்களுக்கு தெரியுமா கொஞ்சம் கருத்து?
அதை பற்றி தெரியணும்னா கறவல் மாடுன்னா பொழுதுரிக்கும் ஆள் பிடிச்சின்னு மேய்க்கணும், தவிடு தண்ணி வைக்கணும், அதுக்கு தீவன புல்லு வாங்கின்னு வரணும். அடுத்தது அதுக்கு தீவனம் திருக்கோயிலூர் போய் தீவனம் வாங்கின்னு வரணும். அதையும் பராமரிச்சா அதுவும் ஒரு வேலைக்கு 5 லிட்டரு பால் கறக்கிற சுயநல மாடு இருக்குது.